வாழ்கிற நாளை நரகமாக்குறது பிசாசுடைய வேலை. வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஆமீன் பரலோக வாழ்க்கையை வாழ வைப்பது தேவனுடைய வேலை. ரெண்டுமே நம்மளுடைய விருப்பத்தின்படி தான் நடக்குது. அங்கே தான் ட்விஸ்டே, அங்கே தான் பிரச்சனையே. பிசாசும் நம்ம விருப்பம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது, கர்த்தரும் நம்ம விருப்பம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? பிசாசு தந்திரமாக நம்ம வாழ்க்கையை கெடுக்க நினைப்பான். தேவன் சத்தியத்தின்படி நம்ம வாழ்க்கையை காப்பாற்ற நினைப்பார், நம்மளை வாழ வைப்பார். ஆமென். Thank you dad. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தப்போ அவங்க பணப்பிரச்சனையில் இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. அவங்க பட்ட கஷ்டமும் வலியும் வேதனையும் தேவனை தேடுறதுக்கு அவங்கள விடவே இல்லை. சில நேரங்களில் சொல்லுவாங்க இல்லையா, நெருக்கம் வந்ததுன்னா என்னால் ஜெபம் பண்ண முடியல, பிரச்சனை வந்ததுன்னா என்னால் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒழுங்காக இருக்க முடியல. அது உண்மைதான். நெருக்கமும் பிரச்சனையும் வரும்போது தேவனை தேடாமல் புலம்ப ஆரம்பிச்சிருவோம். ஆமீன். மாம்சம் பலவீனமானது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் மாம்சத்தில் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆவீங்க, ஃபெயிலியர் ஆயிடுவீங்க. மாம்சத்தில் யோசித்து என்ன பண்ணலாம் இதுலேருந்து அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா சிந்திச்சுட்டே இருப்பீங்க, சிந்தனை வேறு மாதிரி போயிடும். புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம், பிரச்சனை வந்த உடனே தேவ சமூகத்தில் தேவனை டக்குன்னு அவரோட கனெக்ட் ஆயிடணும். பிரச்சனை உண்டான முதல் நிமிஷத்திலேயே ஆமேன். ஆமாம், கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது அப்படின்னு இருக்கு இல்லையா? பிரச்சனை ஸ்டார்ட் ஆன வித்தின் செகண்டில், கண் இமைக்கும் நேரத்தில் கர்த்தரோட கனெக்ட் ஆயிடணும். ஆமேன். இயேசுவின் நாமத்தினால இது என்னை விட்டு வெளியேறுவதாக அப்படின்னு. ஆமேன். அதனால் கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, ஒரு பிரச்சனை வந்த உடனே உலகபூர்வமாக நம்ம வாழ்ந்துட்டோம். இந்த உலக கலாச்சாரம், பிரச்சனை வந்தோன்னா பிரச்சனையை நோக்கி பார்க்கணும், அடுத்து பிளான் போடு, அடுத்து பிளான் போட்டு எதாவது பண்ணு அப்படின்னு சொல்லும். பிரச்சனை ஸ்டார்ட் ஆன அந்த செகண்ட்லேயே தேவ சமூகத்தில் வந்துடணும். ஆமேன். பிரச்சனை வந்த செகண்டில் அவரோட கனெக்ட் ஆயிடணும். கனெக்ட் ஆகி, ஆண்டவரே நீங்கள் என்ன நடத்துங்கப்பா, இந்த பிரச்சனை இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு, இது எப்படி வந்ததோ அப்படி காணாமல் போயிடணும் அப்படி நீங்களே சொல்லலாம், நீங்களே விரட்டிடலாம். அப்படியும் போகலன்னா எங்கிட்ட சொல்லுங்க, சேர்ந்து வரட்டும். ஒருவன் 1000 பேரையும் 2 பேர் 10,000 பேரையும் விரட்டலாம். எத்தனை பேர் புரியுது? ஒருத்தர் 1000 பேர்னா நீங்கள் ஒருத்தரில் ஹேண்டில் பண்ணுங்க. ஆனால் நம்ம ஆட்கள் பிரச்சனை என்னென்னா, நிறைய பிரச்சனையை ஒருத்தரிலே ஹேண்டில் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் பிரச்சனையோடு இருப்பாங்க. அங்கே தான் பிரச்சனை. பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும், ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும். ஜெயிக்க முடியலன்னா ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிட வேண்டியதான். யாரனாலும் கூப்பிட்டுக்கலாம் ஆவிக்குரியவர்களை. ஆமீன். விசுவாசத்தோடு இருக்கிற ஆவியில் இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு கனெக்ட் ஆகி இயேசுவின் நாமத்தினால விரட்டினீங்கன்னா ஓடிடும். ஒருவன் 1000, 2 பேர் 10,000 பேரையும் துரத்துவாங்க. 3 பேர் சேர்ந்தா எத்தனை யோசிச்சு பாருங்க. அப்படி போகும். அது கணக்கே சொல்ல முடியாது. ஆமாம், அதான் 2 பேர் 3 பேர் என் நாமத்து நிமித்தம் எதை கேட்குறீங்களோ அது நடந்துடும் ஒருமனப்படும் போது. ஆமேன். சரி, ஆமேன். இந்த மாலை நேரத்தில் உங்களுக்கான முக்கியமான தகவல், முக்கியமான சத்தியம், பிரச்சனை வரும்போது டக்குன்னு தேவனோட கனெக்ட் ஆகி தேவ ஆவியில் நிரம்பிடுங்க. ஆம், எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ டைம் அந்த இடத்துக்கு ஏற்றார் போல் நிரம்பிடுங்க. அவர் விடுதலை தந்துடுவார். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நான் சொல்கிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. கட்டாயம் ஏற்றுக்கொண்டா நல்லா இருக்கும். ஆமென். எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல கனெக்ட் ஆயிடணும். தேவ ஆவியில் நிரம்புனீங்கன்னா, ஆமாம், உங்கள் பாட்டுக்கு அந்நிய பாஷை பேசி ஜெபம் பண்ணிகிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க. ஆமாம், எது வரைக்கும் பேசணும், நடக்கிற வரைக்கும் பேசுங்க. நேரம் கிடைக்கிற வரைக்கும் பேசிகிட்டே இருங்க. ஆமாம், வெட்டி கதை பேசுனீங்கன்னா தோற்று போயிடுவீங்க. வேறு யாருக்கிட்டையா உட்காந்து சொந்த கதையை பேசிட்டு இருந்தீங்கன்னா தோற்று போயிருவீங்க. வேறு யாருக்கா ஃபோனை போட்டு ஆலோசனை கேட்டிருந்தீங்கன்னா தோற்று போயிருவீங்க. அவர் சமூகத்தில் இருங்க. தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற தேவ மனிதர்களோட கனெக்ட் ஆகுங்க, ஜெயிச்சிடலாம். ஓகே.